நேற்றைய தினம் அஹ், ஏற்கனவே அஹ், பல சமூக வலைத்தளங்களில் பல அஹ், குழப்பங்களை ஏற்படுத்திய அஹ், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், மன்னார் வைத்தியசாலைக்கு வந்து அஹ், வைத்தியர்களை ம், இங்கே கடமை புரிகின்றவர்களையும் அஹ், மிக த- தரக்குறைவாக அஹ், அஹ், அவர்கள் அவர்களை ஏசி நடந்ததாக நான் அஹ், நேற்று இரவே அறிந்திருந்தேன். அஹ், உண்மையில் அஹ், என்னவாக இருந்தாலும் அஹ், முறைப்பாடொன்று நடைபெற்று விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. அதை விடுத்து இப்படி இங்கு பணிபுரிகின்ற அஹ், வைத்தியர்களை அஹ், ஒட்டுமொத்த வைத்தியர்களும் பிழையானவர்கள் என்று என்று சுட்டி காட்டுவது மிகப்பெரிய தவறு. ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் அஹ், பிழை சொல்வது, அவர்களுடைய சேவையை அஹ், குறை கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அடிச்சு வைக்கி சிங்கள டாக்டர்ஸ் எல்லாம்
ஓ ஓ
அப்போ மிஸ்ஸஸ் ஜூட் தான் இருந்தது. அவ எனக்கு சொல்லி நான் இவங்க இங்கே சிங்கள டாக்டர்ஸ் நான் ஜெனரல் செக்ரட்டரியாக போனேன். அவர்கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்டேன். மா- மக்கள் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். இந்த இது.
டாக்டர் வலிக்கிட்டார். Thank you doctor, thank you, thank you, thank you, thank you, thank you.
எங்களை நாங்க பயப்படல.
அந்த பயப்பட அப்படியே okay, let's let's talk.
நீங்க அடிக்கடி வந்தா எங்களுக்கு நெல்ல.
Okay, let's talk. Come, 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 come.
No no I don't want to talk to you. Who are you to talk? Who are you to talk me?
அப்படியா? I am medical admin. How is it done?
Yeah, இதாங்க சொல்லி தெரியுங்க மெடிக்கல் அட்மிட்.
அப்படியா? வாங்க கதை.
ரிசல்ட்ஸ் வந்துட்டா தம்பி?
ஆ, நீங்க வாங்க கதைப்போம்.
உங்களோட ரிசல்ட்ஸ் வந்துட்டா இல்லையே? போங்க.
நீங்க வாங்க. நீங்க எத்தனை குண்டு அடிச்சீங்கன்னு சொல்ல வேணாம். அதை நீங்க திரும்ப திரும்ப எத்தனை குண்டு அடிச்சீங்கன்னு சொல்லவா? வாங்க, நீங்க வாங்க, வாங்க, கதைப்போம். ரைட், நீ வழி ரெடி பண்ணி போடு போடு. போலீஸ் வரட்டும், நான் பார்க்குறேன். நான் போலீஸ் கிளப்பி.
Oh my God.
நீங்க இதை வீடியோ எடுங்க. வேற வேற வீடியோ எடுங்க.
இல்லை, நாங்கள் உங்கள் லைவ்லேயே போடுறோம்.
வேற வீடியோ வேற வீடியோ எடுங்க.
உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு. You do it, you do it in live.
Yeah, yeah, yeah.
என்ன எடுத்துட்டாங்க doctor?
You don't need to do it. You have to, yeah, ගන්න ගන්න කියන්නේ.
ආ, ඔයාට කියන්න බෑ මට යන්න.
Yeah, you can't. You are patient here.
නෑ නෑ, මෙහෙමයි.
You are on bail.
ඔබතුමාත් M S C admin.
You no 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 no. You are on bail order.
මමත් M S C admin.
I don't want to.
ආ, කවුද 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 කියන්නේ?
என்ன எடுத்துட்டாங்க.
I don't want. What do you
நிறைய
නෑ නෑ,
want?
Video இருக்குது.
ඔයා ඔයාට සමාන්තර හොස්පිටල් පැත්තෙන් කම්ප්ලේන් එකක් තියෙනවා.
அவ்வளோ பேர் ஃபோன்லையும் இருக்குண்ணா.
හරි.
දැන් මේකත් වහනවනේ ඔබතුමා.
ඒක නෙමෙයි.
ඔබතුමා අහන්නකෝ.
ඔයාට දැන් ආවේ මොකටද කියන්නකෝ. Why did you come?
Because it's my hospital.
Ah, your hospital.
I am a public. මට යන්න බැරිද?
Okay.
මම ඩොක්ටර් M S C admin කෙනෙක්, මට යන්න බැරිද?
හරි, ඔයාට කියන්න. Yeah, මෙයාට O P D බේත් ගන්න ඕන නම් ගන්න කියන්න.
හරි හරි. ඔබතුමා මේ මේ දඟලන්න එපා.
හරි.
ඇයි දුවන්නේ?
No no I don't you you want to meet me or what?
ඇයි දඟලන්නේ? ඇයි දුවන්නේ? நீங்க நீங்க ஏன் ஓடுறீங்க அச அசாத் நான்?
நான் ஓடல. நீங்க பப்ளிசிட்டி எடுக்கணும்.
ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
உங்களுக்கு அரசியல் செய்யணும்னா இந்த சம்மா இந்த சமாந்தரையோ மண்ணாலே செய்யற அரசியல் இல்ல இல்ல.
உங்களுக்கு சமாந்தரம் பக்கம் வருது. நீங்க கிட்டலாம் கேஸ் போட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இவங்க இவருக்கு அரசியல் செய்யணுமென்றால் இல்ல செய்யுங்க.
ආ, කියන්නකෝ, මේ කියන්නකෝ ඇත්තට.
I don't want to talk to media.
ආ, really?
I don't want to talk to media.
You are scared?
No, we don't want to. We know our limit.
You can talk to me then.
පොලිසියට කම්ප්ලේන්ට් කරානේ.
Oh, you can talk to me.
මෙයා මෙයාට යන්න කියමු.
ඔයාට කියන්න බෑ මට යන්න කියලා.
නෑ නෑ, ඔයාට මොකද ඕනේ කියන්නේ?
මට ඕනේ අයියා අර ලෙඩ්ඩාගේ தமிழ்ல சொல்றேன், தமிழ்ல சொல்றேன்.
ඔව්.
அந்த பேஷண்ட் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எதுக்கு பறிச்சீங்க?
ඔව්. ඒක பறிக்கையில் இங்கே ஒருத்தர் பறிக்கையில் அவங்களுக்கு இன்கொயரி போட்டிருக்கு.
அப்படியா? ஸோ போலீஸில்
மண்டே வருவாங்க. ஒரு யாருமே இங்கே பறிக்கையில் அப்படியா சொன்னாங்க அவங்க.
அப்படியா? நீங்கள் பறிக்கல. அப்போ நீங்கள் பேஷண்ட்டை விடப்போகுது வீடியோ.
யாருமே பறிக்கையில்.
நீங்கள் போய் பேஷண்ட்டை கால் பண்ணல உண்டு என்ன சொல்லியிருக்கீங்க?
கால் பண்ணி சொல்லியிருக்கிறோம் நாங்கள். மண்டே இன்கொயரிக்கு வர சொல்லியிருக்கிறோம்.
அப்படியா?
ஓ
ஆ ரைட். அதுக்கு முதல்ல நீங்கள் கால் பண்ணல.
இல்லை, ஓ போட்டால் கால் பண்ணி நானும் நானும் கால் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? ரைட். எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்குது,
அந்த இவங்களுக்கும் கால் பண்ணிக்கிறேன்.
எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல தானே.
எப்படி வசதி எப்படி வசதி?
ஓ நல்ல வசதி தானே.
ரைட், நல்ல வசதி.
ஓகே, இப்போ நீங்கள் வந்த நோக்கம் என்ன இந்த டைம்?
வந்தது இங்கே இப்போ பேஷண்ட் டெத் ஆகிருக்கு.
ஓ அதுக்குரிய இன்கொயரி நடக்குது தானே.
அது நானும் பார்க்க வந்தானே.
ஓ நீங்கள் வரலாம், மண்டே வாங்க.
என்ன நீங்கள் சொல்கிற டைமில் எனக்கு வரணும் இல்லை.
இல்லை இல்லை, அது நீங்கள் சொன்னிக்கிற மாதிரி இன்கொயரி செய்ய அது மினிஸ்ட்ரியால் கமிட்டி போட்டு வந்திருக்கு.
நான் இன்கொயரி செய்ய வரலையே. As a medical admin as
நீங்கள் உங்களோட அட்மினை முதல் முடிச்சிட்டு வாங்க.
அப்படியா? ஆ ரைட்.
ஓ முடிச்சிட்டு வாங்க.
நீங்கள் அதை சுனில் சார், ஆ ரைட், சுனில் சார் அடிச்சு சொல்லுங்களேன், செக்ரட்டரி அடிச்சு சொல்லுங்கள்.
ரிசல்ட்ஸ் வந்த பிறகு வாங்க அதை. ஆ சரி. ஓ
சரியா? ரைட்.
வேறு என்ன கேட்கணும் உங்களுக்கு?
நீங்கள் என் பேஷண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துருங்க.
இங்கே யாருமே டாக்குமெண்ட் பறிச்சு வைக்க இல்லை.
என்னோட ரெக்கார்டிங் இருக்குது, நான் போட்டு காட்டுவேன்.
சரி பறிச்சு காட்டுங்க. யாரு சொன்ன ரெக்கார்டிங்?
பேஷண்ட்டோட நீங்கள் கதைச்ச ரெக்கார்டிங் இருக்குது.
இல்லை, பேஷனோட நாங்கள் ஒன்றும் கதைக்கல. வர சொல்லியிருக்கீங்க, வர சொல்லியிருக்கேன் இன்கொயரி.
நீங்கள் ஒன்றும் கதைக்கலையா? நீங்கள் வடிவாக கட் பண்ணி கட் பண்ணி யூடியூப்பில் போடு.
ஓ யூடியூப்பில் போடுங்க.
நீங்கள் கதைக்கவே இல்லையா?
ம்
விரட்டுற மாதிரி பார்க்காதீங்க. சம்மாந்துறையிலையும் இதை தான் செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி கேசஸ் இருக்குது.
இல்லை இல்லை இருக்கட்டும். அது நான் எந்த கேஸ் தானே.
நீங்கள் போன கிழமை கேஸ் போட்டு வந்தீங்களா? ஆ அந்த போன கிழமை இப்படி டெத் மறைச்சி போய் கேஸுக்கு போட்டு வந்தீங்க தானே?
ஓ டெத் மறைஞ்ச கேஸ் இல்லை. நாங்கள் ஹாஸ்பிட்டல் உங்கள் மாதிரி ஒரு ஆள் வந்து அவருக்கு கேஸை போட்டு கேஸை வெண்டு போட்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
ம்
ஆ ரைட். இந்த கேஸ் பாப்போம், யார் வெல்றாங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களா? வெளியே போக சொல்லி வெளியே வெளியே அனுப்ப.
யார் நீங்கள் வெளியே? நீங்கள் இப்போ ஏன் வந்து நீங்கள் மருந்து எடுக்க போகிறீங்களா?
ஆ அதான் உங்களுக்கு தமிழ்லேயே சொன்னேனே, நான் வந்தது அந்த போட்டை கிட்ட ஸ்டக்.
இல்லை, நீங்கள் மருந்து எடுக்க வந்திருக்கிறீங்களா? என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கீங்க? நீங்கள் எங்களோட ஸ்டாஃபை டியூட்டியை டிஸ்டர்ப் பண்ணி ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷனை டிஸ்டர்ப் பண்ணி இருக்கிறீங்க, ரைட்?
அப்படியா? ஸோ ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு வந்தால் ஹாஸ்பிட்டல் டியூட்டி டிஸ்டர்ப் பண்ணுறதா?
ஆ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண தான் வந்திருக்கிறீங்க. உங்களோட அரசியலுக்கு இது சரி வராது.
அப்படியா? அப்படியா? எனக்கு நான் இப்போ சிஸ்டத்தில் இருக்கேன்.
ஹலோ ஹலோ
யார் சொன்ன உங்களுக்கு நான் அரசியல் செய்கிறேன்?
டவுட் என்றால் இன்குவாரில் வந்து சொல்லலாம்.
நாங்கள் இந்த இன்கொயரி எல்லாம் பார்த்தா தானே.
சரி, உங்களோட டவுட் என்றால் அவங்க husband, அவங்களோட அம்மா ரிலேஷன்ஸ் நீங்களும் வந்து கதைக்கலாம்.
சரி, இல்லை நீங்கள் டென் நிமிஷம் கதைப்போம். Will will be open to right.
சரியா? இது Inquiry time இல்லை.
Okay.
நீங்கள் இப்போ வந்து inquiry time இல்லை.
No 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 just let just let
இப்போ நீங்கள் எதுவும் கதைக்க இயலாது. இது inquiry time.
just நீங்கள் சொல்கிறது நீங்கள் ஏன் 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 டென்ஷன் ஆகுறீங்க?
அது நீங்கள் படிச்சேன்னு சொல்கிறீங்க, படித்தால் மாதிரி கதைக்கிறீங்க. நீங்கள் படிச்சேன்னா எப்படி கதைக்க மாட்டேன். இன்குவாரி டைம் இல்லை, இது டென்ஷன் இல்லை. உங்களோட பொலிட்டிக்ஸ் செய்கிறது உங்களுக்கு பப்ளிசிட்டிக்குரிய இடம் மன்னார் இல்லை. சரியா?
நான் பொலிட்டிக்ஸ் செய்கிறேன். யார் சொன்னேன் உங்களுக்கு?
ரைட். நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
யார் சொன்ன நான் பொலிட்டிக்ஸ் செய்கிறேன்?
இதான் பப்ளிசிட்டி. சும்மா ஒரு மரணத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் அதில் லாபம் அடைய வரையல.
அப்படியா? நீங்கள் எத்தனை மரணம் இது வரைக்கும் மறைச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஹிஸ்டரியோட சொல்லல.
ப்ராப்பரான ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் போகுது. உங்களோட கதைக்க விரும்ப இல்லை.
இந்த இன்வெஸ்டிகேஷன் இந்த இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் வடிவாக பார்த்தாக்க நான் கோர்ட் ரிப்போர்ட் எடுப்போம்.
உங்களோட அது மினிஸ்ட்ரி செய்யும். உங்களோட கதைக்க விரும்ப இல்லை. நீங்கள் மீடியாவில் இதை எடுத்து போட்டு நீங்கள் பெரிய ஆளாக பார்க்குறீங்க.
அப்படியா?
இது இங்கே நடக்காது.
நான் வந்து இது இன்னும் ஒருத்தருக்குமே சொல்லல நான் பாராட்டு.
போயிட்டு வாங்க.
இங்கே வாங்க, ஏன் ஓடுறீங்க?
சரி, நாங்கள் ஓட இல்லை.
இங்க வாங்க.
இது எந்த ஹாஸ்பிட்டல் நான் இருக்கிறேன். உங்களோட ஹாஸ்பிட்டல் நீங்கள் போங்க. கண்டிக்கு நாங்கள் ஓட மாட்டோம்.
நீங்க ஏன் ஓடுறீங்க?
இதை சொல்லி இதை சொல்லி வீடியோ போட்டால் நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க நினைப்போ.
நீங்க நீங்க இங்க வாங்க.
நீங்கள் இப்போ கண்டிக்கு போறீங்களா?
நீங்க பேரதினிய வந்தா நீங்க பேரதினிங்க வந்தா நாங்க நல்ல வடிவா உங்களை வரவேற்போம்.
ஆ ஆ பேரதனே போயிட்டு வாங்க.
ரைட்.
சரியா?
நீங்க ஏன் ஓடுறீங்க சார்? சொல்லுங்க.
நாங்கள் ஓட மாட்டோம்.
வாங்க, நான் கதைப்போம்.
எங்களுக்கு வேலை இருக்கு. உங்களுக்கு மாதிரி வேலை வெட்டியா தெரியல, எங்களுக்கு வேலை இருக்கு.
வாங்க கதைப்போம். அப்படியா? ஆ ரைட். எனக்கு இதை விட பெரிய வேலை இருக்கு, சமூக பொறுப்பு இருக்கு.
சரி சரி, போயிட்டு வாங்க.
வாங்க, நான் கதைப்போம். வாங்க கதைப்போம். ஏன் ஓடுறீங்க?
போயிட்டு வாங்க. மண்டே வந்தீங்கன்னா சந்திக்கலாம்.
ஏன் ஓடுறீங்க?
சரியா? இது சம்மந்தம் மேலேயே தகவல் தேவைன்னா நீங்க இது மேலேயே தகவல் தேவைன்னா ஹெல்த் செக்ரட்டரி இருக்கார், இடி இருக்கிறார், ஆர்டியோட கேட்டுட்டு வாங்க.
நீங்க ஒன் கோடி இல்லையா? அப்ப செக்ரட்டரி பற்றியும் எனக்கு தெரியும். ஆ ரைட்.
சரியா?
அப்படியா? Right.
இது சம்மந்தம் அவர்கிட்ட இனி கேட்கணும்.
We'll see that in the court. சரியா? ரைட், ஓகே, thank you.
போயிட்டு வாங்க.
அப்படியா? நீங்க சொல்லி போடலான்னு தேவையில்லை.
என்ன சரி.
எடுத்துட்டானே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து டாக்டர் அர்ச்சுனா போட்டு நாங்கள் போய். இதில் வீட்டடிக்கு இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க டாக்டர்.
கடந்த வாரம் மன்னார் மாவட்டத்தின் தம்பனை குளத்தைச் சேர்ந்த ஒரு பட்டதாரி இளம்தாய் சுகையினம் காரணமாக மகப்பேறின் போ பின்பாடு சுகையினம் காரணமாக மன்னார் வைத்தியசாலையில் இயற்கை எய்தியிருக்கிறார். மிகவும் வேதனைக்குரிய விடயமாக நான் இதை பார்க்கிறேன். இதன் போது உறவினர்களால் உடனடியாக எனக்கு ஒரு சில முறைப்பாடுகள் விதமாக அவர்கள் தொலைபேசியில் என்னிடம் கதைத்திருந்தார்கள். இது இது தொடர்பாக நான் வடமாகாண ஆளுநரோடு கதைத்திருந்தேன். இந்த இப்படி அவர்களுடைய பக்கத்தில் ஒரு முறைப்பாடு இருப்பதாகவும் அதன் பிற்பாடு இங்கிருக்கின்ற பணிப்பாளர்களோடும் கதைத்திருந்தேன். அதை அவர்கள் ஏற்கனவே அந்த சம்பவத்திற்குரிய விசாரணையை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் அது மத்திய அரசாங்கத்தாலும் மாகாண சு சுகாதார அமைச்சாலும் குழுக்கள் நியமிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இதன் பிற்பாடு நான் அந்த குழுக்கள் சம்பந்தமாக விசாரித்த போது மன்னார் வைத்தியசாலையினுடைய குழு விசாரணை முடித்ததாகவும் மற்ற குழுக்கள் விசாரணையை நடந்து கொண்டிருக்கு. ஒரு சில வா வாரங்களில் அதுக்குரிய விசாரணையின் பிரகாரம் அவர்கள் சுகாதார வடமாகாண சுகாதார அமைச்சு வடமாகாண ஆளுநர் செயலகம் விசாரணையின் பிற்பாடு அவர்களுக்கு அவர்கள் வைத்தியசாலை பக்கத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு சிலரால் அந்த அஹ், மரணம் ஏற்பட்டிருந்தால் அதற்குரிய அஹ், தண்டனையை அஹ், சட்டத்தின் ஊடாக அவர்கள் அஹ், வழங்குவதற்குரிய அஹ், சகல ஏற்பாடும் அவர்கள் செய்வதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்வங் எதிர்வருங்காலங்களில் விசாரணையின் பிற்பாடு அஹ், மிகுதி நடவடிக்கையை சுகாதார அமைச்சு செய்யும் என்று நான் நம்புகிறேன்.